ஒவ்வொரு இடைப்பருவம், அதாவது ஒரு வாட்டி பருவம் வந்து ஒரு வாட்டி அழுக்கடிச்சிருக்கு அப்படின்னா அதோட 6 மணி நேரம் 8 மணி நேரம் கேப் விட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்துட்டு இன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது போடணும். ஏன் அப்படின்னா அப்போ தான் வந்துட்டு அதோட ஹீட்டு வந்துட்டு, அதாவது உடலுடைய வெப்பநிலை வந்துட்டு குறைஞ்சி கரெக்டான ஒரு சமநிலைக்கு வந்துட்டு வந்திருக்கும். ஓகேங்களா? அப்படி நீங்கள் கூப்பிட்டு ஊசி போடும்போது அப்போ என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, போடுவதற்கு முன்னாடி, அதாவது 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 தக்காளி, சோத்துக்கத்தாழை கொஞ்சம், அதே மாதிரி கொஞ்சம் நாட்டுக்கோழி முட்டை ஒரு 2, அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூனு. ஓகேங்களா? இது 5 பொருளையும், அதாவது தக்காளி ஒரு 5, சோத்துக்கத்தாழை, அப்புறம் கோழி முட்டை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் ஒரு 5, இது எல்லாத்தையும் சேர்த்து வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு டாக்டர் வர சொல்லிடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்துட்டு கொடுத்துடணும். கொடுத்துட்டு நல்ல மாட்டை வந்துட்டு நல்லா குளிப்பாட்டி நிழலில் கட்டிடுங்க. கட்டிட்டு அதுக்கப்புறம் டாக்டர் வருவாங்க. டாக்டர் வந்ததுக்கப்புறம் ஊசி போடுங்க. ஓகேங்களா? ஊசி போட்டதுக்கப்புறம் மறுபடியும் கூட அந்த 5 தக்காளி, அதேமாதிரி சோத்து கத்தாழை, ஒரு நாட்டுக்கோழி முட்டை ஒரு 2, மஞ்சள் தூள் இருந்துச்சுன்னா கொடுங்க. கொடுத்துட்டு மறுபடியும்.